எய்த்து வீட்டுக்காரன், கீரை வைக்கிற அம்மா, எல்லாரும் சும்மா விடுமா? அது பெண்கள் ருத்ராட்சம் போட்டா சும்மா விட்டுருவாங்களா? என்னம்மா நீ போய் போட்டிருக்கிற, வீட்டுக்கே ஆகாதுமா அப்படின்றோம். இந்த அம்மா அந்த வார்த்தையை கேட்டுவிட்டு வேத வாக்கா வந்து உடனே கலட்டி ஆணில மாட்டி விடும். கோயிலுக்கு போறீங்களா, சிவன் கோயிலுக்கு போறீங்களா, வீட்டுக்கே ஆகாது, அத்தோட சரி, அவன் போக மாட்டான். ஏன்? நல்லா வந்துடக்கூடாதேன்னு ஒரு எண்ணம். சிவபெருமான வழிபட்ட நன்மையே கிடைக்கும். சலமிழல் சங்கரன் சார்ந்தவர்க்கல்ல நலமிழல் நாள்தோறும் நல்குவானல் குலமிலராகிலும் குலத்து கேரோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. எந்த குலத்துல பிறந்தாலும் குறியில் நான்கு குலத்தினராயினும் நெறியில் அதிலிருந்து நீங்கினவராயினும் சங்கரனுக்கு அன்பர் என்றால் அவர்தான் தகை சால் சீர்மை உடையர். எந்த படிப்பு படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீ ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, சிவபெருமானுக்கு அன்பராயிருந்தா அவனை கைவிட மாட்டான். நான் மீண்டும் சொல்றேன், சிவபெருமானை போல ஒரு எளிய தெய்வம், கருணை தெய்வம், யாரையும் கஷ்டப்படுத்தாத தெய்வம் சிவபெருமான் தான். நிறைய பேர் புரட்டுவாதம், வீட்டுல வைக்காத, படத்தை வைக்காத, பூஜை பண்ணாத, சிவ பூஜை பண்ணாத, பண்டாரம் ஆயிடாத, சாமியார் ஆயிடாத. அப்ப என்னதான் ஆகிறது? நேரா பணத்தை பிடிச்சு நேரா தேட்டருக்கு போ. ஞாயிற்றுக்கிழமையான மஞ்ச பையை எடுத்துக்கிட்டு கசாப்பு கடைக்கு போயிட்டு அதை வாங்கி அதை சாப்பிட்டாதான் அன்னைக்கு தோஷமே கழியுது அவனுக்கு. சில நேரங்களில் பயந்துட்டு போய் பூசணிக்கார விளக்கு, தேங்காய் விளக்கு போடுறதான் வர்றான் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. இப்ப பயம் வந்து அதிகமாயிடுச்சு, துன்பம் அதிகமாயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு பிரதோஷத்துல பத்து பேர் தான் இருப்பாங்க ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்னும் தெரியாது. ஏன் கஷ்டம், துன்பம், அதுக்காக வர்றான், பலனே கிடைக்காது. உண்மையான வழிபட்டா அவனுக்கு தெரியும். வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய். நமக்கு என்ன வேணுங்கிறது அவனுக்கு தெரியும். நான் அடுத்த பிறவில பசுமாடா பிறந்தா இந்த நாளுக்கு இந்த நேரத்துல எனக்கு இந்த புல்லு போடணும்னு அவனுக்கு தெரியும், அவன் போட்டுருவான், வச்சிருப்பான். அந்த அந்த லட்சம் அவன்கிட்ட இருக்கு. எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ரீசன். நமக்கு அதெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாளைக்கு நான் என்ன ஆவேங்கிறத அவனுக்கு தெரியும், அதை அவன் பாத்துக்குவான். அதுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருமுறையை தொட்டவங்க கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. சிவபெருமான வழிபட்டவங்க வாழ்க்கையில வீணா போனதாக வரலாறே கிடையாது.